வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று புதன்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா ஏழு பதினஞ்சுலேருந்து ஏழு நாற்பத்தஞ்சுக்குள்ளே எடுத்தேன். இன்னைக்கு முருகருக்கு ரொம்ப உகந்த நாளான சஷ்டி மற்றும் கிருத்திகை ஒரே நாளில் வந்திருக்கிறதுனால திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. காலையில் நான் வீடியோ எடுத்த நேரத்தில் இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது பொது தரிசன வரிசையில் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு மூணு மணி நேரமும், நூறுரூவா தரிசன வரிசையில் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரமாவது ஆகும். அந்த அளவுக்கு காலையில் நான் வீடியோ எடுத்த நேரத்திலே பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் வர்ற பக்தர்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது மூணுல இருந்து மூன்றரை மணி நேரமாவது ஆகிரும். மதியத்துக்கு மேலே சாமி தரிசனம் பார்க்க வர்றவங்க ஒரு ரெண்டு மூணு மணிக்கு மேலே வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் நல்லாவே குறைஞ்சிரும். ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள சாமி பார்க்குற அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் நல்லா குறைஞ்சிருவாங்க. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலினுடைய மாசி திருவிழா மூன்றாம் திருநாள் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்றம் என்னைக்குன்னு கேட்குறீங்க. ஏற்றம் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நடைபெறும். ஏற்றம் அப்படின்னா கோவிலுக்குள்ள இருந்து சுவாமி ஆறுமுகநயினார், அதாவது சண்முகர் வந்து வெற்றிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி சிவப்பு சாத்தி மற்றும் பச்சை சாத்தி ஊர்வலத்திற்காக, அதாவது திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காக கோவிலுக்குள்ள இருந்து வெளியே வருவாங்க. அந்த நிகழ்வை தான் ஏற்றம் அப்படிம்பாங்க. ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு ஏற்றம் நடைபெற்று அதுக்கப்புறம் சிவப்பு சாத்தி மண்டபத்திற்கு, அதாவது பிள்ளையின் கட்டளை மண்டபம் அப்படிங்கிற தூண்டிகை விநாயகர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு சுவாமி வந்துருவாங்க. அங்க வச்சு சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனையாகி அன்னைக்கு மாலை நான்கு மணிக்கு மேல சிவப்பு சாத்தி திருக்கோலத்தில் சுவாமி ஆறுமுகநயினார் திருவீதி உலா வரும் நிகழ்வு நடைபெறும். இன்னமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க. என்றும் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகிலன்.